வணக்கம் மக்களே, கம்பேக்னா இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே பாராட்டுற அளவுக்கு ஒரு வீரர் சூப்பரா செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சர்வதேச கிரிக்கெட் அரங்குல எந்த ஒரு தமிழக வீரரும் கொடுக்க முடியாத ஒரு கம்பேக் தான் varun chakravarthy கொடுத்திருக்காரு. இந்திய T20 அணியில 2021ஆம் ஆண்டு அறிமுகமானாரு. T20 உலகக்கோப்பை அணி வரைக்கும் இடம் பிடிச்ச varun chakravarthy திடீர்னு அணியில இருந்து நீக்கப்பட்டாரு. 3 வருஷம் வாய்ப்பே இல்லாம தான் இருந்தாரு. இந்த நிலையில IPL தொடர்ல அபாரமா செயல்பட்ட varun chakravarthy கடந்த ஆண்டு இந்திய அணிக்குள்ள வந்தாரு. இந்த சூழல்ல தமக்கு கிடைச்ச இந்த ரெண்டாவது வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்திக்கணும்னு நினைச்ச varun chakravarthy தன்னோட 33வது வயதுல சிறப்பா பயன்படுத்திக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். தென்னாப்பிரிக்க மண்ணுல 5 விக்கெட்களை கைப்பற்றி இருந்த varun chakravarthy இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது T20 போட்டியில ரொம்ப அபாரமா பந்து வீசி 5 விக்கெட்களை கைப்பற்றியிருந்தாரு. T20 போட்டியில 5 விக்கெட்டை கைப்பற்றுறதுலாம் ரொம்பவே சாதாரண விஷயம் கிடையாது. இருந்தாலும் இந்த போட்டியில இந்திய அணி தோல்வியை தழுவினாலும் கூட varun chakravarthyக்கு ஆட்டநாயகன் விருது கிடைச்சது. இந்த சூழ்நிலையில ICC T20 போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலை வெளியிட்டு இருக்காங்க. இதுல தமிழக கிரிக்கெட் வீரர் varun chakravarthy இப்போ 25 இடங்கள் முன்னேறி டாப் 5 குள்ள நுழைஞ்சிருக்காரு. 5வது இடத்தை பிடிச்சிருக்காரு. இதுல முதல் இடத்துல இங்கிலாந்து வீரர் அடல் ரஷீத் தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்காரு. மூணாவது T20 ஆட்டத்துல இடம்பெறாத அர்ஷ்தீப் சிங் 8வது இடத்தை பிடிச்சிருக்காரு. இதே மாதிரி இன்னொரு சுழல்பந்து வீச்சாளரான ரவி பிஷ்னாய் 5வது இடத்துல இருந்து இப்போ 10வது இடத்துக்கு போயிருக்காரு. அடுத்து இந்திய அணியோட துணை கேப்டனான அக்சர் பட்டேல் 11வது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. பேட்ஸ்மேன்களுக்கான தரவரிசை பட்டியல்ல இந்திய அணியோட சூப்பர் ஸ்டாரா இப்போ உருவெடுத்திருக்கக்கூடிய திலக் வர்மா சர்வதேச T20 பேட்ஸ்மேன்களுக்கான தரவரிசை பட்டியல்ல 2வது இடத்தை பிடிச்சிருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிராக இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய T20 தொடர்ல மொத்தமா திலக் வர்மா 109 ரன்கள் அடிச்சிருக்காரு. இதுல சென்னையில தனி ஆளா நின்னு 72 ரன்கள் சேர்த்து இந்திய அணியை வெற்றிக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. இதன் காரணமா திலக் வர்மா இப்போ 2வது இடத்தை பிடிச்சிருக்காரு. ஒரு காலத்துல நம்பர் 1 இடத்துல இருந்த suryakumar yadav இப்ப 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. T20 போட்டியில வாய்ப்பு கிடைக்காத ஜெய்ஷ்வால் 9வது இடத்திலையும் ருதுராஜ் 16வது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில இங்கிலாந்துக்கு எதிரான T20 தொடர்ல அபாரமா விளையாடுவார்னு எதிர்பார்க்கப்பட்ட sanju samson இப்போ சரிவை சந்திச்சிருக்காரு. பேட்ஸ்மேன்களுக்கான தரவரிசை பட்டியல்ல 12 இடங்கள் சரிஞ்சு இப்போ 29வது இடத்துல சாம்சன் இருக்காரு. கடந்த ஆண்டு பங்களாதேஷ்க்கு எதிரான தொடர்ல தொடர்ந்து சொதப்பி கடைசியா செஞ்சுரி போட்டு அசத்தினாரு சாம்சன். அதே ஃபார்ம்ல சவுத் ஆப்பிரிக்கா மண்ணிலையும் போய் கலக்கி இருப்பாரு. அடுத்தடுத்து செஞ்சுரி போட்டு எல்லாரையுமே அலற விட்டாரு சாம்சன். சாம்சன் ஃபார்முக்கு வந்துட்டாரு, இனிமே இந்திய அணியில அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்பினாங்க. ஏன்னா rohit sharma, கோலி இருந்த வரைக்குமே சாம்சனுக்கு வாய்ப்பு வழங்கப்படல. இப்பதான் வாய்ப்பு தொடர்ச்சியா கிடைக்குது. ஆனா இந்த இங்கிலாந்து தொடர் சாம்சனுக்கு நல்லாவே போகல அப்படின்னு தான் சொல்லணும். அதோட அவருக்கு சாம்பியன் டிராபிலையும் வாய்ப்பு கிடைக்கல. இப்போ T20 போட்டிகள்ல தான் தொடர் வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு சாம்சனுக்கு.
அதை தக்க வச்சுக்க அடுத்த 2 இங்கிலாந்து தொடர்ல சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல சாம்சன் இப்போ இருக்காரு. இன்னொரு ஓபனரான அபிஷேக் சர்மா இப்போ ரொம்ப அபாரமா விளையாடிட்டு வர காரணமா 59 இடங்கள் முன்னேறி 40வது இடத்தை பிடிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.